இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்வி. இன்னைக்கு முக்கியமான பதிவு பார்க்க போறோம். இயற்கையை பாதுகாக்கணும். இல்லைன்னா மண் சரிவு, நிலச்சரிவு, தரை வெள்ளம், நிலநடுக்கம் எல்லாம் வரும். நாம காத்த மாசுபடுத்துறோம், குளத்தை மாசுபடுத்துறோம், நீரை மாசுபடுத்துறோம், ஆத்துல குப்பைகளை கொட்டுறோம், காடை அழிக்கிறோம். இதனால மழை வரம் குறையுது, விவசாயம் பாதிக்கு, காட்டாறு வெள்ளம் வந்தது, மக்கள் எல்லாம் அடிச்சிட்டு எல்லாம் போயிடுச்சு. சிந்திங்க, நாம இயற்கைக்கு என்ன தருவோம், அதை தான் இயற்கை நம்மளுக்கு பரிசு கொடுக்கும். எனவே இயற்கையை பாதுகாப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.